நாட்டில் மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கின்ற வங்கிகளில் கூட்டுறவு வங்கிகளும் ஒன்றாக இருந்தது. கூட்டுறவு வங்கியின் தலைமை பொறுப்பை பெறுவதற்கு அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் முதல் மாநில முதல்வர்கள் வரை பலரும் போட்டி போட்ட வரலாறு உண்டு. இதற்காக கூட்டுறவு சங்க தலைவராக இருக்க மிகப்பெரிய வேலைகள் எல்லாம் பார்க்கப்பட்டது. இதற்கான முக்கிய காரணம் அரசியல்வாதிகளினுடைய பண பதுக்கல்களுக்கும் மிகப்பெரிய ஊழலை மறைக்கவும் உறுதுணையாக இருந்தது. இதனையெல்லாம் நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் கூட்டுறவு வங்கி தலைவராக பொறுப்பேற்ற amitshah நீண்டகால திட்டத்தை கொண்டு வருகிறார். அதாவது வங்கியின் பரிவர்த்தனை எல்லாம் முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். அதேபோல் R B I வங்கி கீழ் எப்படி மற்ற தனியார் வங்கிகள் இருக்கிறதோ அதே போன்று கூட்டுறவு வங்கியையும் மாற்ற வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு இப்போது நினைத்து பார்க்க முடியாத பலன் கிடைத்துள்ளது. பிரதமர் மோடியின் சாகர் சே சம்ரிதி என்ற தொலைநோக்கு திட்டத்தின் மூலம் இந்தியாவின் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி கூட்டுறவுத்துறையின் பங்காக வளர்ச்சியை ஊக்கப்படுத்தியிருக்கிறது. கூட்டுறவு சங்கத்தின் கீழ் சிறப்பம்சமாக செயல்படுவது உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய சேமிப்பு கிடங்குகள், இ சேவைகளுக்காக பொது சேவை மையங்களாக, கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய சி எஸ் சியாக செயல்பட்டு வருகிறது. பால் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு கிசான் கார்டு மூலம் குறைந்த அளவில் கடன் வழங்கப்படுகிறது. விவசாயம், பால்வளத்துறை உள்ளிட்ட பல வசதிகளை ஒன்றிணைந்த கூட்டுறவு வங்கியின் கீழ் ஏழை மக்கள் வரை பயன்பெறும் வகையில் மத்திய அரசு திட்டங்களை வழங்கி செயல்படுத்தி வருகிறது. மேலும் நாட்டில் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் கூட்டுறவு வங்கியை உறுதி செய்வதற்காக மத்திய அரசாங்கம் மாநிலம் வாரியாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய கூட்டுறவு வங்கியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மத்திய அமைச்சர் amitshah திறந்து வைத்திருக்கிறார். அதில் தமிழகத்தில் மட்டுமே இருபத்தி ஒன்பது கூட்டுறவு புதிய வங்கி அமைந்துள்ளது. இதன் மூலம் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் மட்டுமே வைத்திருக்கும் விவசாயிகள் கூட கூட்டுறவு மூலமாக விதைகளை வாங்கிக் கொண்டு உற்பத்தி செய்யலாம். இது சந்தை விலையை விட குறைவாகவே இருக்கும் வகையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மண் வளத்தையும் இயற்கை விவசாயத்தையும் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கிராமப்புற செழிப்பையும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையையும் ஊக்குவித்து வருகிறது. அதே போல கூட்டுறவு துறையின் கீழ் மிகப்பெரிய தானிய சேமிப்பு கிடங்கையும் கொடுத்து வருகிறது. அதன்படி பிரதமர் மோடி பதினோரு மாநிலங்களில் பதினோரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் திறந்து வைத்திருக்கிறார். தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கடன் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் கோடியாக கூட்டுறவு சார்ந்த வளர்ச்சிக்காக உயர்த்தப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் மூலம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பெண்கள் தொழில் தொடங்க ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு கோடியை கடனாக கொடுத்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி பெண்கள் பயனடைந்திருக்கின்றனர். இப்போது இந்தியாவில் முதன்முறையாக தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் கட்ட கடந்த வாரம் அமைச்சர் amitshah அடிக்கல் நாட்டினார். இப்பல்கலையில் கூட்டுறவு மேலாண்மை, நிதி, சட்டம் மற்றும் ஊரக வளர்ச்சி துறைகளில் கல்வி, பயிற்சி மற்றும் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வழிவகை செய்யப்படும். இதற்காக இளநிலை, முதுநிலை, பிஎச்டி உள்ளிட்டவற்றுடன் சான்றிதழ் படிப்புகளையும் கற்க வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. பிற மாநிலங்களிலும் இப்பல்கலையின் கிளைகள் திறக்கப்படும்.
அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கூட்டுறவு துறையில் இருபது லட்சம் பேருக்கு பயிற்சி கிடைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்பது மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. இப்படி மத்திய அரசு கூட்டுறவு துறையில் அனைவரும் பயன்பெறும் வகையில் திட்டத்தை சைலண்டாக செய்துள்ளது.